Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த மழை காலத்தில், இதுக்கப்புறம் வரப்போகிறது எல்லாமே மழை காலம் இல்லைங்களா? ஸோ அந்த மழை காலத்தில் வந்துட்டு நிறைய வந்துட்டு இந்த கழிச்சல் பிரச்சனைகள்லாம் நிறைய வரும் ஆடுகளுக்கு. ஸோ இதனால் நிறைய பெரிய லாஸ் ஆகும். ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த வீடியோவை நான் இப்போ மேக் பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க, அப்புறம் கழிச்சலுக்கு வந்துட்டு மருந்து சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம வந்துட்டு எந்த மாதிரி மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், ஸோ அது வந்துட்டு எப்படி ஃபாலோ பண்ணுறோம், என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இல்லைனா புரியாமல் போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஓகே கைஸ், அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கழிச்சல் பிரச்சனை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கழிச்சல் பிரச்சனை அப்படிங்கிறது எதுக்காக வருது அப்படின்னா, அதன் அதாவது ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது இதுக்கு முந்தின நாள் நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டும் போகும்போதோ இல்லை ஏதாவது பண்ணும்போதோ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு தீனி எடுத்திருக்கு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சல் பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது எதனால் வந்ததுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு போக வேணாம். ஓகே, கழிச்சல் வந்துருச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இப்போ ஒரு இருபது கிலோ, ஒரு இருபதுலேருந்து இருபது முப்பது கிலோ ஆடு இல்லை ஐம்பது கிலோ ஆடுக்கு வந்துட்டு கழிச்சல் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு விட்டுடலாம். பட் அதுவே சின்ன ஆட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா, அந்த குட்டி ஆடுகளுக்கு வந்துச்சுன்னா அது ரொம்ப நம்மளுக்கு லாஸ் ஆகும். எப்படின்னா இப்போ அது ரொம்ப டல் ஆகிட்டு அந்த குட்டி வந்துட்டு இறக்கக்கூடிய வாய்ப்பு வரைக்கும் நம்ம போவோம். ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த பெரிய ஆடுகளுக்கு வந்துச்சுன்னா பெருசாக கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன ஆடுகளுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கேர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு இந்த இருபது கிலோ ஆடு இல்லை முப்பது கிலோ ஆடுலாம் கழிச்சல் ஃபஸ்ட் நாள் வந்துச்சு அப்படின்னா எந்த ஆடாக இருந்தாலும் சரி, ஒரு நாளில் வந்துட்டு அந்த அந்த ஆடு ஃபஸ்ட் ஒரு நாள் விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த நாள் தான் நீங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு நாளில் வந்துட்டு ஸ்டில் உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட சி எது அது வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ அது அது அந்த மாதிரி இருக்கும்போது கூட அந்த கழிச்சல் பிரச்சனை வரும். ஓகேங்களா? அதுக்காக வந்துட்டு கழிச்சல் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க. இது வந்துட்டு பெரிய ஆட்டுக்கு சொல்கிறேன். பட் இன்ஃபேக்ட் அதுவே சின்ன ஆட்டுக்கு இருந்துச்சுன்னா அன்றைக்கே நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா சின்ன ஆடு, ஓகேவா, நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய ப்ராப்ளத்தில் போயிட்டு முடிஞ்சிடும். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஆடு டல் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து குட்டியோட அந்த குட்டிக்கு வந்துட்டு உடனே பண்ணணும். ஓகேங்களா? பெரிய ஆட்டுக்கு ஒரு நாள் விட்டுட்டு ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் கூட கழிச்சல் ஆகுதுன்னா பெரிய ஆட்டுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஒரு நாள் விட்டுட்டு ரெண்டாவது நாள் நின்றுடும், ரெண்டாவது நாளே நின்றுடும் அப்படின்னா அதுக்கு பெரிய ஆட்டுக்கு பண்ண வேண்டாம். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்னென்ன மருந்துலாம் நம்ம கொடுக்குறது, என்னென்ன மருந்துலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஃபார்முக்கு நான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருக்கிற அந்த மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாக்டரோட சஜஷன் மூலிமா நான் வாங்கி வச்சிருக்கிற மருந்து. பட் இருந்தாலுமே கூட இது வந்துட்டு இந்த மருந்து நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காம கூட போகலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய கால சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும், வெதர் கண்டிஷன் வேறு மாதிரி இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வளர்க்கக்கூடிய ஆடுகளோட ப்ரீடு வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் கொடுக்க கொடுக்குற டயட்டு வேறு மாதிரி இருக்கும், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மருந்து நம்ம நம்ம வெள்ள கொடுக்குறோம், வெள்ளாட்டு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மருந்தை நீங்களும் கொடுங்க. ஆனால் இல்லைன்னு சொல்லலை. பட் என்னன்னா வேறு வழியே இல்லை அப்படின்னா மட்டும் கொடுங்க. இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு டாக்டர் கூட சப்போர்ட் உங்களுக்கு பக்காவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டே வாங்கலாம். நான் கொடுக்கக்கூடிய மருந்து உங்களுக்கு தேவையில்லை. ஏன் இல்லை பிரதர், எனக்கு வந்து டாக்டரும் இல்லை, யாருமே இல்லை, ஆனால் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்குது என்னுடைய ஆடு வந்துட்டு நான் என்ன மருந்து கொடுக்குறதுன்னு தெரியல அப்படின்றவங்க மட்டும் இந்த மருந்து கொடுங்க. ஆனால் ஓகேங்களா? ஆனால் ரிசல்ட் பக்காவாக இருக்கும். பட் இருந்தாலுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு கொடுக்குறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஒரு வேளை முடியலனா மட்டும் இந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நான் என்னென்ன மருந்துலாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம்னு சொல்கிறேன். ஒரு மூணு விதமான மருந்தை வந்துட்டு நம்மளுடைய ஃபார்மில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ அந்த மூணு விதமான இந்த கழிச்சலுக்குன்னு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? அதேமாதிரி டேப்லெட்டும் ஃபாலோ பண்ணுறோம். டேப்லெட் வந்து நான் அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சிரப்ஸ், இந்த மருந்துகளை மட்டும் நான் என்னென்ன பண்ண ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மருந்து என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், கிரிப்டான் என். ஓகேங்களா? அந்த கிரிப்டான் என்னங்கிறது ஃபஸ்ட்டு மருந்து. ஓகேங்களா? இது பக்காவாக ரிசல்ட் கொடுக்கும் இந்த மருந்து. ஸோ இது வந்துட்டு வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லே கிடைக்கும். மோஸ்ட்டாக ஹியூமன் ஹாஸ்பிட்டலில் கிடைக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். பட் வெஸ்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இது ஸ்டில் இருக்குது. ஓகேங்களா? இந்த கிரிப்டான் எஸ், இந்த கிரிப்டான் என் அப்படிங்கிறது இந்த மருந்து வந்துட்டு கரெக்டாக ஒன்றுலேருந்து ஒரு மூணு மாதத்து குட்டிகளுக்கு வந்துட்டு ஒரு ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாங்க. அதாவது இந்த ஒரு எம்எல்லேருந்து ஒன், நான் எப்படி ஒன் ஒரு எம்எல் ஒன்றரை எம்எல் கொடுக்குறதுன்னு தெரியலனா, இந்த இந்த கிரிப்டான் எஸ் வாங்கினீங்கன்னா இந்த பாட்டிலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்கும். ஸோ அதில் எம்எல் அளவெல்லாம் இருக்கும். அதில் வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றுலேருந்து மூணு மாதம் இருக்கக்கூடிய குட்டிகள் கழிஞ்சால் இந்த மருந்து வந்துட்டு ஒன்று ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா ஒரே நாள்லேயே உங்களுக்கு வந்து இந்த கழிச்சல் ஸ்டாப் ஆயிரும் அந்த குட்டிகளுக்கு. இப்போ அதுவே பெரிய ஆட்டு கொடுக்கணும் ப்ரோ, ஒரு இருபது ஆடு இருபது கிலோ முப்பது நாற்பது கிலோ ஆடு வந்துட்டு கழியுது, ஒரு நாள் பார்த்தேன் நிற்கல, ரெண்டு மூணு நாள் கழிஞ்சிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா அந்த ஆடுகளுக்கு இந்த மருந்தை ஒரு மூன்றுலேருந்து அதாவது ஒரு மூணு எம்எல்லேருந்து ஒரு அஞ்சு எம்எல் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. மூணு எம்எல்லேருந்து அஞ்சு எம்எல் வரைக்கும் நீங்கள் பெரிய ஆட்டு கொடுத்தீங்கன்னா அதுவும் ஒரே நாள்லேயே வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துரும். ஓகேங்களா? இந்த மருந்து. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த மருந்துலாம் இப்போ நான் சொல்லியிருக்க இந்த அளவு வந்து அதான் நான் சொல் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இது இப்போ ஒன்றுலேருந்து ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு சில ஆடுகளுக்கு செட் ஆகும், ஒரு சில ஆடுகளுக்கு செட் ஆகுது, அதிகமாக கொடுக்குற மாதிரி தேவைப்படும். பட் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமேட்டு கூட அடுத்த இன்னொரு எம்எல் அடுத்த டோசேஜை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக டெஸ்ட் இது செட் ஆகும். ஓகேங்களா? அதேமாதிரி நீங்கள் இப்போ யார்கிட்டனா போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு மருந்து இந்த மாதிரி ஒரு ஆடு வந்துட்டு எனக்கு என்னுடைய ஆடு வந்துட்டு கழியுது கழியுதுங்க, அதாவது டாக்டர்கிட்டயோ இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஃபார்ம்கிட்டயோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய போய் கேட்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆடு கழியுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையாலாம் கேட்காதீங்க. ஓகேங்களா? அவங்ககிட்ட போயிட்டு இது நான் சொல்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி கேட்காதீங்க.
அந்த மாதிரி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆடு என்ன அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான மருத்துவம் கிடைக்காது. நிறைய பேர் வந்துட்டு போட்டு ஆடு கழியுது ப்ரோ எனக்கு மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் என்ன அது அர்த்தம் எனக்கு புரியல. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. ஆட்டோட ரகம் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அப்புறம் வெள்ளை அது வெள்ளை ஆடா செம்மறி ஆடா இதை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆட்டின் ரகம் அது வந்துட்டு வெள்ளை ஆடா செம்மறி ஆடா அப்படின்றது முதல்ல சொல்லணும். அந்த ஆடு கெடாவா பெட்டியா இதை சொல்லிடணும். அதேமாதிரி ஆட்டினோட எடையை சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த பெட் அதுவே அந்த எடையை சொல்லிவிட்டு அது பெட்டையாடாக இருந்தால் அந்த பெட்டையாடு வந்துட்டு குட்டி போட்டிருக்கா குட்டி போடாமல் இருக்கா, ஸோ இதை சொல்லணும். இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக சொன்னால் தான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த மருந்து அப்படிங்கிறது அவங்க கரெக்டாக சஜஷன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மருந்து போடுங்கப்பா இந்த ஆடுக்கு. ஏன் அப்படின்னு ஏன் நான் இதை சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலவங்க இப்போ நான் சொன்ன மருந்துலாம் ஒரு சிலவங்க வாங்கி போய் போட்டிருக்காங்க. அவங்க வந்துட்டு அதாவது வாங்கி வந்து நான் போட்டிருக்கேன், இந்த மாதிரி நான் போயிட்டு கேட்டு இந்த மாதிரி நான் வாங்கி வந்து நான் போட்டிருக்கேன், டோசேஜ் அதிகமாக போட்டிருக்கேன், அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இதாயிருச்சு. ஸோ அந்த மாதிரி எப்படி ஆகுனா, இப்போ ஒரு சில மருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது உள்ளே நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குட்டிலாம் வந்து கருசிதைவாயிடும், சென ஆட்டுக்கெலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு கருசிதைவாயிடும். ஏன் அப்படின்னா அது உள் அதோட அதோட இம்பேக்ட் உள்ள வரைக்கும் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் அது குட்டி போட்டதா போடாதான்னு கரெக்டாக சொல்லி தான் நீங்கள் வாங்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன மருந்து அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து பாருங்கள், லார்னிட்டாஸ். இந்த லார்னிட்டாஸுங்கிறது இதுவும் ஒரு சிரப்பு தான். இதுவும் வந்துட்டு அதே அளவு சேம் அளவு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். சேம் மருந்து தான், ஆனால் பிராண்டு மட்டும் வேறு, ஓகேங்களா. ஸோ இதுவுமே சேம் அளவு. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே எனக்கு கிடைக்கல ப்ரோ, நான் வந்துட்டு ரொம்ப எனக்கு கிடைக்கல, வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் ஹியூமன் மெடிக்கலில் போயிட்டு நம்ம நார்மலாக குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு பேதி ஆச்சுன்னா ஒரு மருந்து நாங்கள் வாங்குவோம். ஸோ குழந்தைங்களுக்கு ஹியூமனுக்கு வாங்குவோம். ஸோ அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கலாம். அது வந்துட்டு இப்போ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மருந்து, ஸோ பவர் ஜெல் அப்படிங்கிற ஒரு மருந்து, இது வந்துட்டு ஹியூமன் யூஸ் பண்ணுறது. பட் ஹியூமன் மெடிக்கல்லே இது ஸ்டில் இருக்குது இன்னமும். அதேமாரி அதையும் நீங்கள் வாங்கி வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு எம்எல் வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்டுக்கு ஒரு பத்து எம்எல் கொடுக்கலாம். இது வந்துட்டு கொடுத்து வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பக்காவாக இதுவுமே உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே கொடுக்கும். ஸோ இந்த மூணு வகையான மருந்து வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கைஸ். அதே மாதிரி இந்த மூணு வகையான மருந்து வந்துட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இந்த மருந்துகளை நம்ம ஆடுகளுக்கு ஒரு ஒரு வியாதி வந்துடுச்சு, அந்த வியாதியை எப்படி ஒருத்தவங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம். அதேமாதிரி என்னென்னலாம் சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதேமாதிரி இந்த மருந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒருவேளை இந்த மருந்து இல்லைன்னா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கணுங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். அதேமாதிரி இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து டேப்லெட் வடிவில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம டேப்லெட்டும் யூஸ் பண்ணுறோம். அந்த டேப்லெட் வந்து அடுத்து நான் வீடியோக்குள்ளே போ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா. ஸோ இந்த மருந்துலாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும், ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப பெட்டர்னு தோணுது. ஏன் அப்படி நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு உங்களுடைய வெட்டினரி டாக்டர் உங்களுக்கு சரௌண்டிங்கில் உங்களுடைய இதிலே இருப்பார். அப்போது அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி மருந்துகளை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய வெட்டினரி டாக்டர் நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் நான் அதை வந்துட்டு சொல்கிறேன், ஓகேங்களா. So thank you so much guys. And மறக்காம நம்ம சேனலுக்கு புது விவசாயிச்சு வந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே Instagram ஐடி கொடுத்துருக்கேன், அங்கே வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்மளுடைய சேனலோட குரூப் கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப், அங்கே நீங்கள் ஆட் ஆட் ஆகிட்டு நம்மளை வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.